ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் உங்க ராசியில தான் இப்ப இருக்காரு. அரசியல் பிரவேசம் பண்ண சொல்லக்கூடிய ஆதங்கத்திற்க வேண்டிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது யோகம். தான் குடும்பத்தை கட்டுக்கோப்பா வளர்த்து தான் குடும்பமும் மேன்மையானு சொல்லக்கூடிய சிம்ம ராசி பெண்களுக்கும் யோகம். இருந்திருந்தாலும் அஷ்டமத்துல சனி பகவான் சொல்லக்கூடியது உங்க ஜாதகத்துல இருக்கு. ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். உங்க பேச்சு எடுபடாது. ஆண்களா பொறுத்த வரைக்கும் குடிக்க அடிமையா இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை கோழி முட்டையாயிடும். ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். தப்பு தண்டா எதுவும் பண்ணா தண்டனை உடனே கிடைக்கும். நீங்க தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தெளிவா பார்த்துக்கணும். உடம்பு ஆரோக்கியம் குன்றக்கூடிய அளவுக்கு உண்டான தப்புகளை செஞ்சீங்கன்னா உங்களையே நீங்க இழக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் குடும்பத்திற்கு வேண்டியவங்க தெளிவான்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள் இருக்கும். ஆனா சிம்ம ராசியில உள்ள பெண்களுடைய மூத்த மகனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. விதி சதி வேலையும் நடக்கும். ஏன்னா உங்களுடைய மருமகனுக்கும் உங்க மகனுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் ஆகாது. இது விதியும் ஒரு பக்கம் கூட இருக்குது. இருந்திருந்தாலும் பெரிய ட்ரீம்ல இருப்பீங்க.